ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் ஹாப்பி சண்டே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்டே மார்னிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8 மணி ஆயிடுச்சு. நாங்கள் எழுந்திரிச்சது 5:45க்கு நான் எழுந்திரிச்சிட்டேன். இப்போ தான் வந்து vlog எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே வந்து ஆடு மாடு கட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து மாடு கொண்டு போய் கட்டிட்டு வந்துட்டாங்க ஏரியில். ஆடை கட்டுறதுக்கு ஒரு 6:30 போனாங்க, இன்னும் வரவே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டுக்கு புல், அதுக்கப்புறமா கடலக்காட்டில் நிலக்கடலைக்காட்டில் வந்து செடியெல்லாம் பிடுங்கிட்டு அதை வந்து எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் அந்த பொடி பொடியாக அந்த இலைகள்லாம் இருக்கும், அதையும் வந்து ஒரு சாக்கில் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. ஏன்னா அந்த குட்டிகளுக்கு வச்சோம்னா நல்லா சாப்பிடுமா, அதனால் அது போகிறதே நடந்து போகிறதே ரொம்ப தூரம் போகணும், 1 கிலோமீட்டருக்கு பக்கமாக. அங்கே நடந்து போய் அது காட்டுக்குள்ளே நேற்று பறிக்கிட்டு வந்தாங்க, அது மாதிரி பறிக்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க போல இருக்குது. அதனால் இன்னும் வரவே இல்லை. இப்போ வந்து நான் வந்து என்னென்ன வேலை செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இன்னும் நான் சாப்பிடவெல்லாம் இல்லை, நாங்கள் யாருமே. ஆராதனா குட்டி வந்து எழுந்திரிச்சிட்டாங்க, சுகாஸ் குட்டி இன்னும் எழுந்திரிக்கவே இல்லை. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அம்மனும் எழுப்பவே இல்லை, விட்டுட்டேன். 8 மணி ஆயிடுச்சு. 8 மணிக்கே பார்த்தீங்கன்னா 12 மணி மாதிரி வெயில் அடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊரில். ஐயோ அதுதான் ரொம்ப கொடுமை. வேலை கூட செஞ்சிடலாம் தானே, இந்த வெயிலை பார்த்தா வேலையே செய்ய முடியாது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் என்னென்ன வேலை செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். சமையல் வேலையை வந்து முடிச்சுட்டு நான் லாஸ்ட்டாக காட்டுறேன் என்ன சமையல் அப்படின்ட்டு. ஏன்னா இன்னும் விசில் அடங்கவே இல்லை, பருப்பு வந்து இன்னும் கடையவே இல்லை, அதனால் வந்து அது அப்படியே இருக்குது. இப்போ வந்து சமையல் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்னென்ன வேலை செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கட்டுத்தரையெல்லாம் கூட்டி வந்து குப்பையெல்லாம் வந்து வலிச்சாச்சு. எப்போவுமே அம்மா தான் செய்வாங்க, ஏன்னா ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு சாப்பாடு செய்யணுங்கிறனால நான் செய்ய மாட்டேன். இப்போ வந்து இன்றைக்கி லீவு அப்படிங்கிறனால சரி நம்மளே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். பாருங்கள் அம்மாவோட வேலையெல்லாம் செஞ்சாச்சு, கட்டுத்தரையெல்லாம் கூட்டி குப்பையை வலிச்சாச்சு. அதுக்கப்புறமா என்ன வேலை செஞ்சுருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, பாத்திரம் ரொம்ப சேர்ந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பாத்திரத்தெல்லாம் வந்து கழுவி வச்சுட்டேன். சாப்பாடு வேலையும் வந்து முடிச்சிட்டேன். இப்போ தான் வந்து டீ வச்சு குடிக்கலான்ட்டு இருக்கேன். அம்மாவை குடிக்க வேணாம் குடிக்க வேணாம்னு சொல்லிட்டு நான் குடிக்கிறேன்னா ஒரு மாதிரி கிறுகுன்னு வர மாதிரி இருக்குது. வெயில்லையே வந்து வேலை செய்ய முடியவில்லை, பசி மயக்கம்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருக்குது. சாப்பாடு செஞ்சுட்டேன், இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு வந்து இந்நேரத்தில் முடியாது. அதனால் வந்து டீ வச்சு குடிச்சிட்டு டக்குன்னு அதுக்கப்புறமா சமையல் வேலையை செய்யணும். அப்புறமா துணியெல்லாம் நிறைய இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் போய் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு துணி வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சுட்டு இப்போ துவைக்க மாட்டேன், இன்னும் 3 மணிக்கு மேலே தான் துவைப்பேன். அதுக்கு இப்போவே ஊற வைக்கிறீங்களான்னு கேட்பீங்க. என்ன பண்ணுறது, அழுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மாலாம் அந்த ஆட்டுக்காட்டுலலாம் போய் உட்கார்றது எந்திரிக்கிறதெல்லாம் சேரும் சகதியுமாக கிடக்கும். குழந்தைங்களும் அதை விட, ஏன்னா நம்மளதெல்லாம் வந்து மண் வாசல் அப்படிங்கிறதுனால தண்ணி மண்ணெல்லாம் குழச்சி விளையாடுறது அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா, அதனால் ரொம்ப அழுக்காட்டு இருக்கும். அதனால் ஊற வச்சிருவேன். புது புது ட்ரெஸ் எல்லாம் அந்த மாதிரி யூனிஃபார்ம் அதெல்லாம் அப்படி பண்ண மாட்டேன். இந்த மாதிரி ரொம்ப அழுக்காக இருக்கிறத மட்டும் இப்போ ஊற வச்சிருவேன். அதுக்கப்புறம் டைம் இருக்கும்போது துவைப்பேன். 3 மணின்னு சொல்லுவேன், ஆனால் வந்து டயர்டு இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் கழிச்சு கூட துவைப்பேன் அந்த மாதிரி. ஆனால் ட்ரெஸ்ஸு நிறைய இருக்குது, ஊற வச்சு துவைக்கணும். இன்றைக்கி எப்படியோ துவைச்சி போட்டுறணும்.
சமையல் வேலை முடிஞ்சு வீடு கூட்டியாச்சு, பாத்திரம் கழுவியாச்சு. இனி துணி துவைக்கிறது ஒன்று தான் இருக்குது. அதுவும் ஊற வச்சிட்டோம்னா தான் நமக்கு வந்து துவைக்கிறக்கே தோணும், இல்லைன்னா அப்படியே விட்டுருவோம். அதனால் ஊற வச்சிடலாம். பேக்கெல்லாம் வந்து குழந்தைங்க பேக்கு, லஞ்ச் பேக்கெல்லாம் வந்து அலசி போட்டுட்டேன். போன வாரமே அலசி போட்டுட்டேன். ஞாயிற்றுக்கிழமை தான் அலசி போட்டேன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த வாரம் தேவையில்லை, அடுத்த வாரம் வந்து அதை செஞ்சுக்கலாம். அதனால் இப்போதைக்கு இதுதான் வேலைகள் நடந்துகிட்ருக்கு. எங்கள் அம்மா வந்ததுக்கப்புறமா நான் விளாக்கை கண்டினியூ பண்ணுறேன். இப்போ போய் வந்துட்டு ஆராதனை குட்டிக்கு வந்து பல் துலக்கணும். துலக்கிட்டு வந்து பார்க்கலாம்.
வெள்ளையில் 7, கருங்குஞ்சில் 5 இருந்ததுல கருங்குஞ்சில் 3 தான் இருக்குது பாரு. ரெண்டை காணும் பாரு. ஐயோ பாவம்.
ரெண்டா மூணை காணும்ல,
3 இருக்குது, 3 கருங்குஞ்சு இருக்குது. ரெண்டு தான் இருக்குது.
மொத்தமாக இப்போ 3 குஞ்சு காணுமா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ கொஞ்ச நேரத்தில் அது எனக்கு தெரியல, தீன் கொண்டு வந்துட்டு எங்கள் அம்மா வரதுனால தான் தெரியுதா. நாய் பிடிச்சதா என்ன பிடிச்சதுன்னு தெரியலைங்களாம்மா. கற்று கத்துன்னு கத்துதுன்னு சொல்லிட்டு போய் பார்த்துருக்குறாங்க. 3 கோழி குஞ்சை காணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்ச நேரத்துலையே வீட்டுக்குள்ளே வேலை செஞ்சுட்டு இருந்தேன், எனக்கு தெரியல. ஓ, நாய் பிடிச்சதா என்னன்னு தெரியல. நமக்கு ஏதாவது ஒன்று வந்து நஷ்டமே தான் ஆகுதே தவிர நல்லதெல்லாம் ஒன்றும் நடக்குது, லாபமெல்லாம் எதுவுமே இல்லை.
இந்த தடவை ஃப்ரிட்ஜுக்குள் வச்சு அவங்க நண்பர் சப்ஸ்கிரைபர் சொன்ன மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள் வச்சு எல்லாமே பொரிச்சுது.
இந்த டைம் ஒன்று தான் ஃப்ரிட்ஜில் வச்சு எல்லாமே நல்லபடியாக பொரிச்சிருந்துச்சு, அதுவும் போச்சு போ. 3 கோழி குஞ்சு ஒரே நாள்லேயே. இப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது ஒன்று ஆகிட்டே இருக்குது நம்மளுக்கு மட்டும். என்ன நேரமோ தெரியல, இந்த வருஷமே சரியில்லை எனக்கு. ஒன்று இப்படி போயிருந்தாவே கஷ்டமாக இருக்குது. 3 நாள் ஒரே டைமில் போனால் எப்படி இருக்குது? இன்னொன்று வாரம் இங்கே குருவிட்டு நிற்க தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு. இப்போ தான் எங்கள் அம்மா எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒன்று துரத்திட்டு வந்திருக்குது பயத்தில் ஓடியாந்து. நீ எங்கேயாவது நின்றுட்டு இருந்தால் பரவாயில்ல.
நின்று இவ்வளவு நேரம் நின்றுட்டு இருக்காது. உடனே அம்மா கோழி பின்னாடியே ஓடியான்ட்டே இருக்கு. அப்படியெல்லாம் நிற்காது அவ்வளவு நேரம்.
பார்க்கலாம். ஓ சாமி.
அம்மா போச்சா?
ம் ம்
அம்மா போச்சா? போச்சு.
ம் போச்சு. கோழி குஞ்சு காணோம், 3 குஞ்சு போ. ம் என்னடா கழுவுல வா. இந்தா இந்தா ப்ரெஷ்ஷு கழுவிட்டியா? எவ்வளோ நீட்டாக கழுவி விட்டார்கள். மெதுவா வையே, நல்லா கொப்பளிச்சு துப்பணும். உனக்கு தெரியுதா? ஏய் நல்லா மூஞ்சி கழுவு. ஆ நல்லா தேய்ச்சி கழுவணும். ஆ நல்லா கொப்பளிக்கணும், நிறைய தண்ணி ஊற்றி.
நான் நல்லா கழுவுமா என்ன கை கால் மெதுவாவை மெதுவாவை துணியெல்லாம் இது. கனகாம்பரம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. நாங்களாம் இப்போ கை கால் முகம் கழுவிட்டு போய் இப்போ போய் டீ குடிக்க போகிறோம். ஆராதனை குட்டிக்கு வேணால் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டா பரவாயில்ல. பார்த்தீங்களா? டீ வேணும். ஆராதனை குட்டிக்கு மட்டும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு நான் டீயே வைக்கல. போம்மா, நான்லாம் வைக்க மாட்டேன். சர்க்கரை இல்லை, சர்க்கரை இல்லை, இல்லை காட்டுற டப்பா காலி. இரு இரு, எங்கே பாரு, டீ வேண்டாம், நம்ம சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். Okay okay done. Tea கசக்குது கசக்குது. இப்படி பார்த்தீங்களா தண்ணி நல்லாவே நிறுத்தல. இங்கே வாங்க, நல்லா கழுவுங்க வாங்க. ஒரு டைம் வாய் கொப்பளிங்க. மெதுவாக வைக்கோன்னு சொன்னேன்ல, மெதுவாக வை, நல்லா மூஞ்சி கழுவு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு பருப்பு தான் வந்து செஞ்சிட்ருக்கிறேன். தக தகன்னு கொதிச்சுட்டு இருக்குது பாருங்கள். இப்போ வந்து கொள்ளு பருப்பு நல்லா, ஏன்னா புளி கரைச்சி ஊற்றிருக்கிறேன், அதனால் கொஞ்ச நேரம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வேக வச்சு தாளிச்சு விட்டதுக்கப்புறம் இப்போ எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள் கொள்ளு பருப்பு கொஞ்சமாக. ஆனால் அவங்க சாப்பிட்றதில்ல, நாங்கள் தான் சாப்பிட்றோம், குழந்தைங்க சாப்பிட்றதே இல்லை. இதைய இப்படி எடுத்து சாப்பிட்டா ரொம்ப நல்லதில்லை, அதனால் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன். தாளிச்சதுக்கப்புறம் தான் எடுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். உப்பெல்லாம் போட்டதுக்கப்புறம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் புளி கரைச்சி ஊற்றிட்டேன். இப்போ வந்து இதை நாங்கள் சாப்பிட போகிறோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். யார் யாருக்கு கொள்ளுப்பருப்பு ஃபேவரட் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். எங்கள் அம்மாவாருங்க சொன்னோன்னே அப்படின்னு இன்றைக்கி எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும் கொள்ளுப்பருப்பு. கொள்ளுப்பருப்புக்கும் தட்டைப்பயிருக்கும் அதிகமாக வித்தியாசம் இருக்காது, ஆனால் வந்து இது அதை விட கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீட்டில் கொள்ளுப்பருப்பு கடையலும் பருப்பு ரசம், பருப்பில் இருத்த ரசமும் சாப்பிட்லாம். சூடாக சாப்பாடு வச்சாச்சு. இப்போ வந்து இது ரசம் வடிச்சிட்டு நம்ம கடைஞ்சிட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு. ஓகே, அடுத்த ஒரு vlogல பார்க்கலாம். Bye friends.